My name is Dr. SeanGeorge, and in 2008,
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மேற்கு ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணியாற்றி வருபவர் டாக்டர் ஜான் ஜார்ஜ். மருத்துவத்தின்படி 85 நிமிடங்கள் மரித்து போன பின் அவருடைய மனைவியின் ஊக்கமான ஜெபத்தால் இருதயம் அற்புதமாக செயல்பட தொடங்கியது. அக்டோபர் 24, 2008 அன்று எஸ்பரன்ஸ் என்ற மருத்துவ பணியை முடித்துவிட்டு கங்குர்லி என்ற இடத்திற்கு காரில் வரும்போது தன் நெஞ்சு பகுதியில் ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தார். ஆனால் எந்த பெயினும் இல்லாததால் சாப்பாட்டினால் வந்த டிஸ்டர்பன்ஸ் என நினைத்து தனது பயணத்தை தொடர்ந்தார். சரியாக 350 கிலோமீட்டர் பயணித்த போது வலியை உணர ஆரம்பிக்கிறார். தன்னுடைய வாகனத்தை ஓரமாய் நிறுத்திவிட்டு தன்னுடைய உதவியாளரை பல்ஸ் பார்க்க சொல்கிறார். நாடி துடிப்பு சரியாக இருக்கிறது. ஆனால் வலி அதிகமாக இருந்தபடியால் தன் உடம்பிற்குள் ஏதோ செய்கிறது என்பதை உணர்கிறார். தன் மனைவியை அழைத்து தன் நெஞ்சுவலி குறித்து தகவல் கொடுக்கிறார். அவர் வலியை அதிகமாக உணர்கிறார். 80 கிலோமீட்டர் பயணிக்கிறேன், கம்பல்டாவிற்கு திரும்ப செல்ல வேண்டும். அவர் மனைவி, உங்களால் கங்குலினி வந்து சேர முடியுமா என்று கேட்கிறார். நான் வந்து விடுவேன் என்கிறார். ஆனால் கம்பல்டா என்ற சுரங்கமுள்ள கிராமத்தின் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ஒரு இசிஜி பார்க்க சொல்கிறார். அந்நேரம் அங்கு மருத்துவர் இல்லை. நர்ஸ் இசிஜி எடுத்து இந்த டாக்டரிடமே கொடுத்து விடுகின்றனர். அதை பார்த்துவிட்டு எனக்கு அட்டாக் வந்திருக்கிறது. அந்த கிளினிக்கின் டாக்டர் அந்த இசிஜியை பார்த்துவிட்டு அட்டாக் வந்ததை நம்ப முடியவில்லை, இவருக்கு 39 வயதுதான் ஆகிறது, அதனால் மறுபடியும் இசிஜி எடுப்போம் என்கிறார். அப்பொழுது அவருடைய உடலில் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பித்தது. அவருக்கு வலி அதிகமாகிறது. அவர் மானிட்டரை பார்க்கிறார். இருதய துடிப்பு அதிகம் காட்டுகிறது. எனக்கு எதுவுமே சரியாக தெரியவில்லை. அதுதான் அவர் லாஸ்டா பார்த்தது. அதைத் தொடர்ந்து 11 நிமிடங்களில் சார்ஜ் இருதயம் முற்றிலுமாக நின்று போனது. அடுத்து 70 நிமிடங்களில் அவருடைய இருதயத்தை உயிரடை செய்ய எல்லா வகையான முயற்சிகளை டாக்டர்கள் எடுக்கின்றனர். 13 மின்னணு அதிர்வு சிகிச்சை அளித்து சிபிஆர் கொடுத்து பயன் தராததால் ஆக்சிஜன் மட்டும் வைத்துவிட்டு மற்ற சிகிச்சை எல்லாம் ஸ்டாப் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மருத்துவ குறிப்பின்படி 3 நிமிடங்கள் மேல் மூளைக்கு ரத்தம் செல்லாவிட்டால் மூளை செல்கள் இறந்துவிடும். 20 நிமிடங்கள் கழித்து மூளை முழுவதும் இறந்துவிடும். எனவேதான் 30க்கு மேலாக சிபிஆர் செய்வதில்லை. டாக்டர் செரின் மேலும் 2 டாக்டர்களுடன் மருத்துவமனைக்கு வருகிறார். அங்குள்ள ஹெட் டாக்டர், உங்கள் கணவர் இறந்துவிட்டார் என்று சொல்லுகிறார். செரின் தன் கணவரின் கையை பிடித்து அழுகிறார். ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறார். அவருக்கு 39 வயதுதான் ஆகிறது. எனக்கு 10 இயர்ஸ் பாய் இருக்கிறான், எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா என்று ஜெபிக்கிறார். உடனே ஜார்ஜ் அந்நேரத்தில் ஹார்ட் பம்ப் செய்ய ஆரம்பிக்கிறது. மானிட்டரில் மாற்றம் தெரிகிறது. உடனே மேல் சிகிச்சைக்காக வேறு ராயல் பெர்த் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து செல்கின்றனர். அவரது இதயத்தில் வலது குழாயில் உள்ள அடைப்பை நீக்கி ஸ்டண்ட் பொருத்தப்படுகிறது. அவருடைய மாரடைப்பு நுரையீரலையும் சிறுநீரகத்தையும் ஏற்கனவே பாதித்திருந்தது. அவருடைய மூளை மறுபடியும் செயல்பட துவங்கும் என்பதை மருத்துவ குழுவால் நம்பவே முடியவில்லை. அதிசயமாக ஜார்ஜ் சில நாட்களில் சுகமடைய தொடங்கினார். ஹார்ட் அட்டாக் நடந்த 2 நாட்களுக்குள் கண்களை திறந்து பார்த்தார். அடுத்த சில நாட்களிலே கை கால்களில் அசைவு உண்டானது. அடுத்த 2 நாட்களில் அவருக்கு கான்சியஸ் வந்தது. அவர் பேச ஆரம்பித்து தன்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாற்றையும் அவர் பார்க்கிறார். அவர் அனுமதிக்கப்பட்ட 13வது நாளில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அங்கு உள்ளவர்கள் எல்லாம் இவரை அதிசய மனிதன் என்று சொன்னார்கள். அடுத்து 3 மாதங்களில் தன்னுடைய ஹாஸ்பிட்டல் பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜீவனை தருகிறார். அசாத்தியங்களை செய்ய வல்லவர். அவர் சர்வ வல்லமையுள்ளவர். எளிமையான விண்ணப்பங்களுக்கும் பதில் தருகிறார். இந்த உலகத்தில் நாம் பிரயாணம் செய்கிறோம். அது நிலையற்றது. நித்திய வாழ்வுதான் முக்கியமானது என்று சாட்சி கூறினார். அவர்கள் தேவனுக்கு இன்றும் சாட்சியாக வாழ்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இயேசுவை பற்றிக் கொள்வோம். விசுவாசமாய் இருப்போம். பெரிய கடினமான சூழ்நிலைகளை மேற்கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த சாட்சி உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். God bless you.